Hello guys, இன்றைக்கி வந்து bigg boss வீட்டில் வந்து கானா சாம்ராஜ்யம், தர்பீசு சாம்ராஜ்யம் இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு போட்டி மாதிரி வச்சுருக்கிறாங்க. அப்படி என்ன போட்டி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கானா சாம்ராஜ்யத்தில் ஒரு மூணு கொடி இருக்குது. அதே மாதிரி தர்பீசு சாம்ராஜ்யத்துலேயும் ஒரு மூணு கொடி இருக்குது. அந்த மாதிரி தர்பீசு சாம்ராஜ்யத்தில் இருக்க மூணு கொடியை வந்து இவங்க ஒளிச்சு வைக்கிறாங்க தர்பீசு சாம்ராஜ்யத்தில் உள்ளவங்க. இந்த கொடியை வந்து கானா சாம்ராஜ்யத்தில் உள்ளவங்க தேடி கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி தான் கானா சாம்ராஜ்யத்தில் உள்ள கொடியை தர்பீசு சாம்ராஜ்யத்தில் உள்ளவங்க தேடி கண்டுபிடிக்கணும். அப்படி ரெண்டு நாட்டில் உள்ளவங்களும் ஒரே டைமில் உள்ளே போய் தேடி பிடிக்காங்க. அப்படி எந்த நாட்டில் இருக்கவங்க சீக்கிரமாக கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி கண்டுபிடிக்கிறதுக்காக தர்பீசு சாம்ராஜ்யத்திலேருந்து எஃப்ஜே அப்புறம் வியானா வந்து போகிறாங்க. அதே மாதிரி கானா சாம்ராஜ்யத்திலேருந்து ஹேமி, ரம்யா இவங்க ரெண்டு பேருமே போகிறாங்க. அப்படி போய் கண்டுபிடிச்சதுல வந்து கானா சாம்ராஜ்யத்தை விட தர்பீசு சாம்ராஜ்யத்தில் இருக்கவங்க கொடியை வந்து சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடுறாங்க. அதனால் தர்பீசு சாம்ராஜ்யம் தான் இப்போ வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அந்த வெற்றியை கொண்டாடுற விதமாக எல்லாருமே ரொம்பவே என்ஜாய் பண்ணி பாட்டுலாம் போட்டு டான்ஸ்லாம் ஆடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தாங்க இப்போ வந்து நடந்துகிட்ருக்கு.